அதிக பட்ஜெட்ல இப்போது பல இயக்குனர்கள் படம் எடுத்தாலும் 90ஸ்களில் அதற்கு அடித்தளம் அமைத்தவர் இயக்குனர் shankar தான். இவர் இயக்கிய முதல் படமான ஜென்டில்மேன் படமே அதிக பட்ஜெட்டில் உருவானது. அதற்கு காரணம் அந்த படத்தின் தயாரிப்பாளர் தான். அடுத்து shankar இயக்கிய காதலன் திரைப்படமும் அதிக பட்ஜெட்டில் உருவானது. அதன் பின் ஜீன்ஸ், இந்தியன், அன்னியன், முதல்வன், சிவாஜி, எந்திரன் 2.0 என அதிக பட்ஜெட் திரைப்படங்களை இயக்கினார் shankar. ஒரு பாடலுக்கே அதிக செலவு செய்வதில் ஷங்கருக்கு நிகர் அவர் மட்டுமே தான். ஏவிஎம் தயாரிப்பில் ரஜினி நடித்த சிவாஜி படத்திலும் எல்லா பாடல்களையும் அதிக செலவு செய்தது shankar. அவர் செய்யும் செலவை பார்த்து ஏவிஎம் நிறுவனமே பயந்து போனது. அந்த படத்திற்கு பின் பெரிய ஹீரோக்களை வைத்து படமே எடுக்கக்கூடாது என்கிற முடிவை ஏவிஎம் நிறுவனம் எடுத்தது. அந்த அளவுக்கு பயம் காட்டினார் shankar. விக்ரம் நடித்த ஐ படத்திலும் அப்படித்தான் அதிக செலவு செய்து பாடல் காட்சிகளை எடுத்தார். shankar படங்களில் பாடல்கள் மிகவும் அழகாக எடுக்கப்பட்டிருக்கும். கண்டிப்பாக ரசிகர்களுக்கு அது விஷுவல் ட்ரீட் தான் என்றாலும் தயாரிப்பாளர் வயிற்றில் செலவு புளியை கரைக்கும். ரயிலுக்கு பெயிண்ட் கிடையாது, பாலத்திற்கு பெயிண்ட் அடிப்பது, இதுவரை யாரும் போகாத வெளிநாடுகளுக்கு சென்று பாடல் காட்சிகளை எடுப்பது, பாடல் காட்சிகளில் கிராபிக்ஸ் செலவு பல லட்சம் என அதிர வைப்பார் shankar. shankar இயக்கிய இந்தியன் 2 படமும் அதிக செலவில் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த படம் ஓடவில்லை. ஒரு பக்கம் ஆந்திரா பக்கம் போய் ramcharan ஐ வைத்து gamechanger படத்தை இயக்கி முடித்திருக்கிறார் shankar. இந்த படத்தில் ராஜு தயாரித்துள்ளார். இந்த படத்தில் ஒவ்வொரு பாடல் காட்சிகளுக்கும் பல கோடிகளை செலவு செய்திருக்கிறார் shankar. குறிப்பாக ஹரானா என்கிற ஒரு பாடலுக்கு மட்டும் 17.60 கோடி செலவு செய்திருக்கிறாராம் shankar. இந்த பாடல் காட்சிகளை நியூசிலாந்து சென்று 5 நாட்கள் படமாக்கி இருக்கிறார்கள். அங்குள்ள அழகான இடங்களில் காட்சிகள் மிகவும் அழகாக வந்திருக்கிறதாம். இந்த படத்தின் மொத்தம் 5 பாடல்கள். இந்த 5 பாடல்களுக்கும் சேர்த்து 90 கோடி வரை shankar செலவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. gamechanger திரைப்படம் 2025 ஜனவரி 16ஆம் தேதி வெளியாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.